ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மல்லிகைப்பூ செடி பூ பில்லு பிடுங்குறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் நைட்டு மழை, நல்ல மழை. பில்லு பிடுங்கிறதுக்கு ஆள் வர சொன்னோம். பிடுங்கி பார்த்தா ஈரம் பதமாக இருக்குது. சரி ஆள் வர சொல்லலான்னு சொல்லிட்டு ஆள் வர சொன்னாங்க. ஆள் யாருமே வரல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா முக்கு குறைஞ்சிருச்சு, கம்மியாக தான் வருதுன்றதுனால பில்லு பிடுங்க மட்டும் வாங்க, ஒரு 4-5 ஆள் வாங்க அப்படின்னாங்க. நான் போயிருந்தேன், ஆனால் யாரும் வரலை. இங்கே பாருங்கள், எவ்வளோ செடியை சுற்றி தான் பில்லு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து பக்கத்துலலாம் மருந்து அடித்து விட்டாச்சு. முன்னே வந்து களை வெட்டி பார்த்தோம். களை வெட்டினதில் வந்து ரொம்ப நல்லா இல்லை வெட்டுறதுக்கு செடியை சுற்றி. அதனால் பில்லு பிடுங்கலாம் மழை வந்தான்னு சொல்லிட்டு பார்த்தோம். மழை வந்ததும் பில்லு பிடுங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆள் யாரும் வரலை. ஈரம் போயிட்டால் திரும்பி பிடுங்க முடியாது, இத்து இத்திட்டு வரும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நாங்களே ஒரு 2 மணி பிடுங்கி பார்த்தோம். அது என்ன ஊறப்பட்ட பில்லு, எங்கேருந்து தான் பில்லு வருதுன்னே ஒன்றுமே புரியல. விவசாயத்தில் எதுக்கும் தயாராக இருக்கணும் விவசாயிங்கிறது இதுக்கு எங்களுக்கு தான் சரியாக இருக்கும். ஆள் வரல. உடனே போய் ரோட்டில் பில்லு மருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. மருந்து கடையில் போய் பில்லு மருந்து 1 லிட்ரு வாங்கிட்டு வந்து அது கிளேசல் ஃப்ரெண்ட்ஸ் அடித்தோம். அடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு டேங்க்கு 110 ml போடணுமா. போட்டு அடிக்க ரெடி ஆயாச்சு. அந்த அக்கா ஒரு டேங்க் அடிப்பாங்க, நான் ஒரு டேங்க் அடிப்பேன். செடி பக்கத்தில் செடி வேர்லலாம் ஒரு செடி வேர்லலாம் அப்படியே கையால் செடி பிடிச்சிக்கிட்டு அப்படியே அடிக்க வேண்டியதாக. அங்கே பாருங்கள், எனக்கு இருக்க கொழுப்பு காலால் தூக்கி விட்டு அடிக்கிறேன் பார்த்தீங்களா? அது மாதிரி அந்த பச்சையாக இருக்க பில்லு, வேரடியில் இருக்க பில்லு எல்லாத்துலேயும் அப்படியே அடிச்சிட்டே வந்தோம். அடித்தா எவ்வளோ பில்லு, அது சாவுமா என்னன்றது ஒன்றும் தெரியல. ஆனால் ஈரம், பதமான ஈரம், நல்ல ஈரம். ஆள் வந்திருந்தா பிடுங்கி விட்ருக்கலாம். ஆள் வராததுனால சரி ஒரே கல்லில் 2 மாங்காங்கிற மாதிரி நடுவில் இருக்கிற பில்லுக்கும் மருந்து சேர்த்து காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடுவில் இருக்க பில்லு, வேரில் இருக்க பில்லுக்கெல்லாம் மருந்து அடிக்கிறோம் பாருங்கள். கையால் குனிஞ்சு குனிஞ்சு தூக்கி தூக்கி அடிக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு குச்சி கொடுக்கா, அப்படியே குச்சால் தூக்கி பிடிச்சி அடிச்சுக்கலாம் அப்படின்னு அங்கே பாருங்கள். கையால் தூக்கி தூக்கி அடித்து பார்த்தா ஒன்றும் வேலையாகல. அப்புறம் சரி ஒரு குச்சி கொடுக்கா, குச்சால் அடிப்போன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குச்சால் தான் அப்படியே அடியில் இருக்க கிளைய மட்டும் தூக்கி தூக்கி பிடிச்சிக்கிட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தோம். என்ன அப்புறம் நம்ம வேலை நம்ம தானே செய்யணும். பில்லு ஓவர் ஆகிடுச்சி. ஆள் விட்டு பிடுங்குனாலும் எப்படினாலும் 10 ஆள் பிடுங்குனாலும் 2 நாள் பிடுங்குற மாதிரி இருக்கும். ஒரு ஆளுக்கு 200 ரூவா கூலி. இப்போலாம் வேலை செய்கிறவங்க யாரும் வேலைக்கு போகிறோமே காட்டுக்காரங்களுக்கு நஷ்டமாகும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே பொழுதே போ கூலியே வா அப்படின்னு தான் பில்லு பிடுங்குறாங்க. வேறு என்ன பண்ண? அதனால் அப்படியே நான் கொஞ்சம் அந்த அக்கா கொஞ்சமாக மாற்றி மாற்றி அப்படியே அடித்தோம். அடிச்சிட்டே இருந்தோம். பாம்பு ஃப்ரெண்ட்ஸ், பெரிய பாம்பு ஓடி வந்துட்டு அந்த அக்கா இனிமேல் மருந்தடிக்க வேணாம் வாங்க வீட்டுக்கு போய்டுவோன்னுச்சு. அப்புறம் நான் தான் சரி இல்லைக்கா நீ அடி, நான் வேணால் செடி, அந்த அக்கா செடி வளைச்சி வளைச்சி பிடிச்சிட்டு வந்தாங்க. நான் ஒரு பக்கம் வந்து குச்சி வச்சு இது பண்ணேன். ஒரு பக்கம் அந்த அக்கா பிடிச்சிட்டு வந்தாங்களா. பாம்பு பார்த்த உடனே நான்லாம் பிடிக்க மாட்டேன்ப்பா வீட்டுக்கு போகிறேன்னாங்க. உடனே நான் பிடிக்கிறேன் நீ அடி அப்படின்னேன். இங்கே பாருங்கள், இந்த மருந்து தான். இது பேர் கிளைசல்லு. இது வந்து ஈரமாக இருக்கும்போது அடித்தா நல்லா பில்லு செத்துரும். இந்த மூடியால் 2 மூடி மருந்து ஊற்றணும். 1.5 குடம் தண்ணி பிடிக்குது. வெயிட்டு செம்ம வெயிட்டு. ஆள் விட்டா ஒரு டேங்க்கு 80 ரூபா 90 ரூபா கேட்குறாங்க. எல்லாமே விவசாயத்தில் விலை அதிகம்தான். விளையிறது ஒன்றும் இல்லை, ஆனால் கூலி அதிகம். களை பில்லு பிடுங்க ஆள் விட்டா 2 மேனை 3 மேனை பிடுங்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. மருந்து அடிக்க சொன்னால் எல்லாம் நம்மளே கொடுத்து ஒரு டேங்க்கு 80 ரூபா 90 ரூபா கொடுக்குறதா இருக்குது. ஆக மொத்தம் விவசாயம் செய்யணுன்னா வீட்டில் சொந்தமாக ஆள் இருக்கணும். வீட்டில் இருக்கிற ஆளுங்கன்னா பரவாயில்ல, இல்லைன்னா விவசாயத்தில் நஷ்டம்தான். நம்மளே வேலை செஞ்சால் நம்ம கூலி இருக்குதுன்னு நினச்சிக்கலாம், அவ்வளோதான். ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும் விவசாயத்தில். பண்ணுனா தானே வேலையாகும். அப்புறம் என்ன பண்ண? அப்புறம் அடுத்த டேங்க்கெலாம் அந்த அக்கா அடித்தாங்க. நான் பிடிச்சேன். எம்மா இது வெயிட்டாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில, இன்றைக்கி வசமாக வந்து சிக்கிட்டோங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே ஆனால் அடித்தாங்க, நல்லா சூப்பராக அடித்தாங்க அந்த அக்கா. என்னை விடவே அவங்க சூப்பராக அடிக்கிறாங்க நல்லா. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடிக்கலாம், இனிமேட்டெலாம் வெயிட்லாம் நம்மளால் தூக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த இதுக்கு அதை என்கிட்ட சொல்லாததுனால வந்து நான் ஃபுல்லாக ஊற்றிட்டேன். 1.5 குடம் தண்ணி பிடிக்கும், ஃபுல்லாக ஊற்றிப்புட்டேன். ஏன்டி இப்படி என்னை கொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தண்ணி ஃபுல்லாக ஊற்றி மூடினோடனே அந்த அக்கா எடுத்து அடித்தாங்க. இங்கே பாருங்கள், நானும் செடிக்கு செடி பிடிச்சேன். அந்த அக்கா அப்படியே அடிச்சுட்டே வந்தாங்க. அவங்களாம் பயங்கரமாக வேலை செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சும்மா வேஸ்ட்டு. எங்கள் விவசாய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயத்தை ஆதரிப்போம். விவசாயிங்க போடுற வீடியோவுக்கு சப்போர்ட்.